பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எழுபத்தி எட்டு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி எட்டு. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி எழுபத்தேழு. ஏழாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தாறு ஐநூற்றி ஐம்பத்தேழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தெட்டு இருபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி எட்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொம்போது அறுநூற்றி பத்தொம்போது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூ நூற்றி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொன்று பதினஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தோம்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி நாற்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஏழ்நூற்றி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி நாற்பத்தொன்பது. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு எழுநூற்றி மூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஐநூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தேழு ஜீரோ எண்பத்தேழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஏழு.
அடுத்தது பார்த்தோம்னா எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தி மூணு எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு அறுநூற்றி அறுபத்தொம்பது. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பது எட்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஏழு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூறு அறுநூற்றி எண்பத்தேழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூறு நோட் பண்ணிக்கிறோம். நூறு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எண்பது எழுநூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பது. இதில் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது எட்நூற்றி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தி நாலு அறுநூற்றி அறுபத்தேழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட் நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தெட்டு அறுநூற்றி எழுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தெட்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி முப்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது அறுநூற்றி எழுபத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம்.
நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தஞ்சு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி அஞ்சு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ அறுபத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஆறு அறுநூற்றி தொண்ணூத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஆறு ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி எட்டு. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.